அவங்களுடைய பற்றின முழு விவரங்களை வந்து கடத்த வேண்டியதை வந்து naam tamilar katchi வந்து தன்னுடைய முழு கடமையாக வச்சுருக்காங்க. அப்போ இதை வந்து அவங்க சரிவர செஞ்சுக்கிட்டு வராங்க. இப்போ ஆதித்தமிழர் பேரவையும் அதில் சேர்ந்து வந்து இது செய்யும்போது இன்னும் அதிகமான இளைஞர்களுக்கு, பெருவாரியான தமிழர்களுக்கு வந்து இது போய் சேரும். இல்லைன்னா என்ன ஆவாங்க, இதுக்கும் வந்து அவங்க ஸ்டிக்கர் ஒட்டி ஸ்டாம்ப் அடித்து நாங்கள் தான் எல்லாத்துக்குமே காரணம்னு சொல்கிற அளவுக்கு நிலைமை வந்தாலும் வந்துடும். அப்போ சீமான் கூட இதை பற்றி பேசும்போது என்ன சொல்கிறார், இதையெல்லாம் பார்த்துட்டு இது ஓட்டுக்காக தான் நான் பேசுகிறேன்னு நினச்சிக்கிது, நீ ஓட்டு போட்டீங்கன்னா அது எனக்கு தீட்டுறான், இதுக்காக ஓட்டே போடாதா, நாங்கள் பேசுகிறது ஓட்டுக்காகவே இல்லைங்கிறார். அந்த மாதிரி இது வாக்கு வங்கியையும் தாண்டி, ஏன்னா இவர்கள் வந்து தமிழ்நாட்டில் பிறந்து ஒரு பெரிய அரசியல் ஆளுமைகள், சமூக ஆளுமைகள். இது எவ்வளோ பெரிய, இன்னைக்கு எல்லாருமே பேசிட்டு என்ன பண்ணுவாங்க, எப்படியாவது ஒரு வகையில் அந்த வகையில் அந்த ஆளுங்களுடைய வாக்கை கவர முடியுமான்னு பார்ப்பாங்க. இவர் நான் இது வாக்குக்காகவே பேசலடா, அவங்களுடைய உண்மையான புகழாரத்தை புகழஞ்சலியை நம்ம செலுத்தி ஆகணும். அவங்களுடைய தொண்டுகள் என்னென்ன தொண்டுகள் செஞ்சுருக்காங்களோ அதை பூரா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணுங்கிறத ஒரு பெருமுனைப்பு இருக்குது. இல்லை, சீமானை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் விளையாடுறது வந்து 20-20 ஓவர் இல்லை, அவர் விளையாடுறது வந்து டெஸ்ட் மேட்ச். அவர் எடுக்கிற பாதை வந்து ரொம்ப கடினமான பாதை, ரொம்ப நீண்ட நெடிய கல்லும் முள்ளும் நிறைந்த பாதை. அதில் வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து அதில் பயணிக்க முடியுமானா கேள்விக்குறி தான். அந்த மாதிரி வழியில் பயணிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே வந்து.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண்ராஜ்.
முப்பெரும் தலைவர்களுக்கான முப்பெரும் விழா வந்து naam tamilar வந்து நடத்தியிருந்தாங்க. இதை தொடர்ந்து பல்வேறு பறையர் சமூக, தேவேந்திர குல வேளாளர் சமூக மத்தியில் வந்து ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது வந்து இதை பார்க்க முடியுது. இந்த விடயங்கள்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க? இது வந்து அரசியல் களத்தில் பட்டியலின மக்களிடையே வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நம்புறீங்களா?
இது உண்மையாலுமே வரவேற்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இவங்க 3 பேருமே ஆகச்சிறந்த ஆளுமைகள். தமிழகத்தில் சுதந்திரத்துக்கு முன்னாடியே அவர் 1845 அயோத்திதாசர் பண்டிதர், அதுக்கப்புறம் ஒரு 14 வருஷம் கழித்து இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள், அதுக்கப்புறம் இரட்டைமலை சீனிவாசன் பிறந்ததுலேருந்து ஒரு 30 வருஷம் கழித்து MC ராஜா, இந்த மாதிரி வந்து அந்த 1800களில் பிறந்த ஒரு மாபெரும் ஆளுமைகள். அவங்க வந்து அவர் அயோத்திதாச பண்டிதர் வந்து மே மாதம் பிறக்கிறாரு, ஜூலை மாதம் இரட்டைமலை சீனிவாசன், ஜூன் மாதம் வந்து MC ராஜா. ஸோ இவங்களுடைய 3 ஆளுமைகளினுடைய பிறந்த நாளும் 3 மாதத்தில் வரனால அவங்க 3 பேர்த்துக்கும் சேர்ந்து ஒரு விழாவாக பண்ணலாங்கிறதுக்காக நாம் தமிழரும் ஆதி தமிழர் பேரவை அவங்க 2 பேரும் சேர்ந்து தான் இந்த நிகழ்ச்சியை நடத்தினது.
ஆதித்தமிழர் பேரவை
குறிப்பாக இந்த கால இளைஞர்களுக்கு இப்போ வரக்கூடிய அரசியல் இன்றைக்கி நிறையா இளைஞர்கள் வந்து நாட்டம் அதிகரித்து இப்போ வர்றது அரசியலுக்குள்ளார வர்றதை நம்மளால் பார்க்க முடியுது. அந்த மாதிரி இன்றைய தலைமுறையினருக்கு வந்து இந்த 3 அரசியல் ஆளுமைகளை பற்றி அவங்களுடைய செய்திகளை வந்து கடத்த வேண்டியது ரொம்ப அதீத முக்கியமாக வந்து சீமான் அவர்களாகட்டும் ஆதித்தமிழர் பேரவையும் அவங்க கருதுனனால இதை வந்து எடுக்கிறாங்க இந்த விழாவை. இது உண்மையாலுமே பாராட்டப்பட வேண்டிய விஷயம், வரவேற்கக்கூடிய விஷயம். இது வந்து அந்த பட்டியலினத்தவர்களுக்கு உண்டான அந்த நோக்கி மட்டும் இது இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த 3 தலைவர்களுமே அந்த சமூகத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் இவர்களெல்லாம் அந்த சமூகத்தையும் தாண்டி மக்களால் நேசிக்கப்பட்ட மாபெரும் தலைவர்கள். இன்றைக்கி வந்து எத்தனையோ தலைவர்கள் வந்து நாங்கள் வந்து அந்த விடுதலைக்காக போராடுறோம், இதுக்காக போராடுறோம், சமூக நீதிக்காக போடுறோம், பட்டியலினத்துக்காக போராடுறோம், பெண் விடுதலைக்காக போடுறோம்னு சொன்னாலும் அந்த காலத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா 1800கள்லேயே வந்து இவங்க பெரிய குரலை வந்து அதுக்காக எழுப்பி அவங்களுடைய வாழ்க்கையவே வந்து அதுக்காக அர்ப்பணித்த ஆளுமைகள். அப்போ அவங்கள பற்றி இன்றைக்கி இருக்கக்கூடிய சமுதாயம் வந்து கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னாக்கா இவங்களெல்லாம் வந்து மறக்கடிக்கப்பட்டுருவாங்க, மறைக்கப்பட்டுருவாங்க. எப்படி இன்றைக்கி வந்து காமராஜரை பற்றி இப்போ ஒரு 4-5 நாளாக இப்போ போயிட்டுருக்கு பாருங்கள், அந்த மாதிரி வந்து இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இவங்களுடைய உண்மை நிலவரத்தெல்லாம் மக்கள்கிட்ட, இந்த காலத்து இளைஞர்கள்கிட்ட அது வந்து தலைமுறை தலைமுறையாக அது கடந்து போய்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி போய் அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அயோத்திதாச பண்டிதர் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓலைச்சுவடியில் இருந்த திருக்குறளை வந்து அதை அச்சில் கொண்டு வர்றதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் வந்து அயோத்திதாச பண்டிதர். ஸோ இதெல்லாம் வந்து பல வகையான உண்மைகள் வந்து இன்றைக்கி பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு தெரியுமாங்கிறது தெரியாது. இப்போ கூட நம்ம கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி கூட பேசினார் இல்லையா, நம்ம திமுகவினுடைய RS Bharathi, இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து நாய்ங்கெல்லாம் BA பட்டம் வாங்குதுன்னா கூட அதுக்கு நாங்கள் தான் காரணம்னாரு. அதே மாதிரி நீதிமன்றத்தில் வந்து இன்றைக்கி வந்து உங்களை மாதிரி ஆட்கள்லாம் போய் இன்றைக்கி நீதிமன்றத்துக்குள்ளார போக முடியுதுன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சொல்லி அதெல்லாம் நாங்கள் போட்ட பிச்சை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினார். அப்போ இந்த 3 ஆளுமைகளை பற்றி படிக்கும்போது பேசுகிறவங்க கேட்கும்போது பார்த்தா இவங்கெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை, துக்கடா இப்போ இருக்கிறவங்களாம் அதை பற்றி பேசுகிறது. அதுக்கு வந்து விதை விதைச்சு ஆலமரமாக அன்னைக்கே அது வந்து விதை மட்டும் விதைக்கல, அன்னைக்கே வந்து பட்டியலின சமூக மக்களுக்காக அவ்வளோ பெரிய உரிமைகளையும் சம உரிமைகளையும் சமூக நீதியும் அவங்களுக்கு படிப்பு, அதாவது இந்த 3 பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா நிறையா சிமிலாரிட்டிஸ் இருக்கும். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த படிப்பினுடைய முக்கியத்துவம் உணர்ந்தவர்கள். அதே மாதிரி அந்த படிப்புனால தான் ஒரு மனிதன் வந்து எந்த அளவுக்கு மேன்மை அடைய முடியும், படிப்பு தான் ஒருத்தனுடைய வாழ்க்கையினுடைய அடித்தளம்ங்கிறத வந்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி எவ்வளோ பெரிய எழுத்தாளர்கள், அரசியல் ஆளுமைகள், பட்டியலின மக்களுக்காக அவ்வளோ போராடினவங்க, அவங்களுக்காக மட்டும் இல்லாமல் எல்லா மக்களுக்கும் வந்து கிடைக்கணுங்கிறதுக்காக சமூக நீதி சமநீதி கிடைக்கணுங்கிறதுக்காக வந்து பயங்கரமான குரலை எழுப்பினவங்க, எழுத்தாளர்கள், பதிப்பிப்பாளர்கள், எவ்வளவோ சிமிலாரிட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் எப்போ 1800களில். அப்போ இன்றைக்கி வரையும் வந்து இதெல்லாம் நாங்கள் போட்ட பிச்சை, நாங்கள் இல்லைன்னா வந்து படிப்பு இருக்காது, நாங்கள் இல்லைன்னா நீங்கள் வந்து ஹைகோர்ட்டில் போய் இன்றைக்கி கோர்ட்டில் வந்து வேலை செய்ய முடியாதுங்கிறது. இந்த மாதிரி மக்கள் இந்த 3 ஆளுமைகளினுடைய அவங்களுடைய பற்றின முழு விவரங்களை வந்து கடத்த வேண்டியது வந்து naam tamilar katchi வந்து தன்னுடைய முழு கடமையாக வச்சுருக்காங்க. அப்போ இதை வந்து அவங்க சரிவர செஞ்சுக்கிட்டு வராங்க. இப்போ ஆதித்தமிழர் பேரவையும் அதில் சேர்ந்து வந்து இது செய்யும்போது இன்னும் அதிகமான இளைஞர்களுக்கு, பெருவாரியான தமிழர்களுக்கு வந்து இது போய் சேரும். இல்லைன்னா என்ன ஆவாங்க, இதுக்கும் வந்து அவங்க ஸ்டிக்கர் ஒட்டி ஸ்டாம்ப் அடித்து நாங்கள் தான் எல்லாத்துக்குமே காரணம்னு சொல்கிற அளவுக்கு நிலைமை வந்தாலும் வந்துடும்.
குறிப்பாக சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அதனால் இந்த மூன்று ஆளுமைகளை பற்றி இந்த முப்பெரும் விழா ஒரே விழாவில் வந்து இதை பற்றி எடுத்தது வந்து ஒரு வரவேற்க தகுந்தது. இன்னும் கூட வந்து அதை ஒரு பெரிய லெவலில் பண்ணியிருக்கலாங்கிறது என்னுடைய பார்வை. ஒரு பெரிய ஒரு மாநாடு மாதிரி நடத்தி கூட அதை வந்து பெரிய அளவுக்கு இவங்களுடைய ஆளுமைகளை பற்றின அவங்களுடைய முழு விவரங்களையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கலாம். அதுவும் இந்த தடவை naam tamilar katchi வந்து இந்த விழாக்காகவே வந்து 3 ஆவணப்படங்களும் இவங்க 3 பேர்த்த பற்றியுமே பண்ணி வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு பெரிய அசட்டாக இருக்கும். அவங்கள பற்றி மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த காணொலியெல்லாம் இன்றைக்கி பெருவாரியாக இளைஞர் மத்தியில் இனிமேல் வரப்போகிற சந்ததியினர்கள்ட்ட அவங்கள ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அவங்கள பற்றி என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த ஆவணப்படங்கள் வந்து ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். அதனால் இது என்னை பொறுத்த வரைக்கும் இது முழுக்க முழுக்க வரவேற்க தகுந்த ஒரு நிகழ்வு தான்.
ஓகே சார், குறிப்பாக வந்து இப்போது தலித் சமூக வாக்கு வங்கியை வச்சிருக்கக்கூடிய கட்சிகள் வந்து பெருமளவில் வந்து ரெட்டைமலை சீனிவாசன் வந்து முன்னிறுத்துறதில்லை. இப்போது விசிகாவே எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்பேத்கரை முன்னிறுத்துகிற அளவுக்கு ரெட்டைமலை சீனிவாசனை பற்றி பேசுறதில்லை. இப்போ naam tamilar வந்து அதை பற்றி பேசிட்டு வராங்கன்ற பட்சத்தில் அந்த கட்சிகளுக்கெல்லாம் இதனால் எதனா பின்னாடி ஏற்பட வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, இது வந்து எல்லாருமே போட்டி போட்டுக்கிட்டு இது வந்து கட்சியை தாண்டி ஒவ்வொரு கட்சியும் இந்த மாதிரி அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன், MC ராஜாவை பற்றின புகழாரங்களை அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு கட்சி பாகுபாடின்றி எல்லாரும் கொண்டு போய் சேர்த்தணும். அப்போ சீமான் கூட இதை பற்றி பேசும்போது என்ன சொல்கிறார், இதையெல்லாம் பார்த்துட்டு இது ஓட்டுக்காக தான் நான் பேசுகிறேன்னு நினச்சிக்கிது, நீ ஓட்டு போட்டீங்கன்னா அது எனக்கு தீட்டுறான்னு இதுக்காக ஓட்டே போடாதெல்லாம் நாங்கள் பேசுகிறது ஓட்டுக்காகவே இல்லைங்கிறார். அந்த மாதிரி இது வாக்கு வங்கியையும் தாண்டி, ஏன்னா இவர்கள் வந்து தமிழ்நாட்டில் பிறந்து ஒரு பெரிய அரசியல் ஆளுமையை, சமூக ஆளுமைகள், அரசியல் தளத்திலே ஆகட்டும், கல்வி தளத்திலே ஆகட்டும், பண்பாட்டு தளத்திலே ஆகட்டும், கலாச்சார தளத்திலே ஆகட்டும், எல்லா தளங்கள்லையும் தன்னுடைய ஆளுமைகளை வந்து கோலேச்சியவர்கள் இவங்க. அப்போ இவங்களை வந்து அந்த அரசியல் கட்சிகளையும் தாண்டி, வாக்கு வங்கியும் தாண்டி வந்து பொதுமக்கள் கிட்ட கொண்டு போய் இவர்களுடைய புகழை வந்து சேர்த்த வேண்டியது ஒவ்வொரு தமிழ் மக்களினுடைய கடமையாக நான் பார்க்குறேன். அதே வந்து என்ன சொல்கிறாருனாக்கா, சீமான் அவர்கள் பேசுனதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதிலே அவர் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் அம்பேத்கரையும் வந்து நாங்கள் வந்து வழித்தோன்றலாக எடுத்துக்கிறோம், அவர் எங்களுக்கு வந்து குருவாக எடுத்துக்கிறோம், எங்களுக்கு வழிகாட்டியாக எடுத்துக்கிறோம், எங்களுக்கு வந்து அரசியல் ஆசானாக எடுத்துக்கிறோம். ஆனால் தலைவராக ஏற்றுக்கிறது எங்கள் தமிழ் மண்ணில் பிறந்த இந்த ஆளுமைகள். ஏன்னா இன்றைக்கி வந்து 1945 பிறக்கிறார் அம்பேத்கர். வந்து பிறந்த ஆண்டுகள் வந்து சற்றேறக்குறைய 14 வருஷம் வந்து ரெட்டைமலை சீனிவாசன் பிறந்ததுக்கப்புறம் அவர் பிறக்கிறார். ரெட்டைமலை சீனிவாசனே அயோத்திதாசர் பிறந்ததுலேருந்து 30 வருஷம் கழிச்சு பிறக்கிறார். அப்போது இவங்களுடைய ஆளுமைகள் வந்து அம்பேத்கரும் வந்து பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் வந்தவராக இருந்தாலும் ஒரு பெரிய சமூக விடுதலைக்காக ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட குரலற்றவரின் குரலாக ஓங்கி ஒழிச்சதில் அம்பேத்கருக்கும் பெரிய பங்கு இருக்குது. ஆனால் அவங்க சொல்கிறது என்னன்னா, இந்த தமிழ் மண்ணில் அதுக்கு முன்னாடியே வந்து இந்த பட்டியலின மக்களுக்காக வந்து, ஏன்னா அவர் வந்து பிறக்கும் போதே இவங்க வந்து இங்கே பறைய மகாஜன சபையெல்லாம் தோற்றுவிச்சிட்டாங்க. ஆதி தமிழ் திராவிட மகாஜன சபையெல்லாம் பின்னாடி அது பேர் மாறுது. அவர் பிறக்கும் போதே இங்கே அங்கே வந்து நிகழுது. அப்போ அதுக்கு முன்னாடியே வந்து இங்கே எந்த அளவுக்கு வந்து இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இந்த ஆளுமைகள்லாம் எவ்வளோ குரல் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அம்பேத்கரனுடைய புகழ் எந்த அளவுக்கு வந்து ஓங்கி ஒழிச்சுக்கிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த 3 ஆளுமைகளையும் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அதை விட ஒழிக்க வைக்கணுங்கிறது என்னுடைய பார்வை.
ஓகே சார், இப்போது ஒரு கொள்கை தலைவரோ இல்லை ஒரு முன்தோன்றலாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர்களை வந்து ஒரு கட்சி முன்னிறுத்தும் போது அந்த சமுதாயத்தை சேர்ந்த வாக்குகள் வந்து கன்சாலிடேட் ஆகிறது வந்து தமிழக அரசியல் காலத்தில் பல நாட்களாக பார்த்துட்டு வரோம். இப்போ விசிகா எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்பேத்கரை முன்னிறுத்தும் போது எஸ்சி எஸ்டி வாக்குகள் வந்து நமக்கு வரும் அப்படின்ற ஒரு போர்வையும் அவங்க மேலே இருக்குன்ற பட்சத்தில் இப்போ naam tamizhar இப்படிலாம் பண்ணுறாங்க, ஆனால் வந்து வேறு சாதிக்காரர் வந்து இப்படி பண்ணுறாருன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சில பேர் வைத்தாலும் வேறு சாதிக்காரராச்சும் இதை பண்ணுறாரு அப்படின்ற ஒரு பார்வையும் வைக்கப்படுதுன்ற பட்சத்தில் ஓட்ஸாக கன்சாலிடேட் ஆகும்னு நினைக்கிறீங்களா இந்த விஷயங்கள்லாம்?
இல்லை, இந்த 3 ஆளுமைகள் அயோத்திதாச பண்டிதர் ஆகட்டும், MC ராஜாவாகட்டும், இரட்டைமலை சீனிவாசன் ஐயா அவர்கள் எல்லாமே வந்து சாதியை ஒழிச்சிட்டு மக்கள் எந்த அளவுக்கு மேம்படணுங்கிறதுல தான் அவங்களுடைய முனைப்புகள் எல்லாம் இருந்துச்சு. அவங்கள வந்து நீங்கள் போய் ஒரு குறுகிய சாதி வட்டத்துக்குள்ளார அடைக்கிறதே வந்து ஒரு மாபெரும் தவறுன்னு நான் பார்க்குறேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி அம்பேத்கரும் இன்னைக்கு வந்து எவ்வளோ பெரிய அரசியல் ஆசான், எவ்வளோ பெரிய அறிவாசான் அவர்கள், எவ்வளோ வந்து அவர்கிட்ட இருந்து ஒவ்வொருத்தரும் கற்றுக்க வேண்டியது இருக்குது. அவங்கள வந்து இந்த ஒரு பட்டியலினத்துக்கானவர்கள்னு அடைக்கிறதே ஒரு மாபெரும் தவறாக நான் பார்க்குறேன், மாபெரும் சமூக குற்றமாக நான் பார்க்குறேன்.
ஆனால் அரசியல் கட்சிகள் அதை பண்ணி வச்சிருக்காங்க.
அது மிகவும் தவறு. அது அதனால தான் வந்து திருமாவளவன் அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லும்போது என்ன சொல்றார், ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது, அதாவது நான் தலித், தலித் அல்லாத தலைவர்கள் வீட்டில் யார் வீட்லையும் நான் அம்பேத்கர் படத்தை பார்த்ததில்லைங்கிறார், அரசியல் தலைவர்கள் வீட்டில். அப்போ அந்த அம்பேத்கரை எந்த மாதிரி பார்வையில் மற்ற தலித் அல்லாத அரசியல் தலைவர்கள் பார்த்துட்டு இருக்காங்கிறது எவ்வளோ அப்பட்டமாக திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு இல்லையா? அப்போ இன்னொக்கும் வந்து நீங்கள் அம்பேத்கருங்கும் போது அவங்க வந்து ஒரு பட்டியல சமூகத்தினுடைய தலைவராக தான் நீங்கள் பார்க்குறீங்களா? அப்போ இந்த அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன், MC ராஜா இவங்களையும் அப்படி தான் நீங்கள் பார்க்க போறீங்களா? இது எவ்வளோ பெரிய சமூக குற்றம் இல்லையா இது? அப்போ இவங்க எல்லாம் வந்து சாதி கடந்து மதம் கடந்து இது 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 வந்து ஒரு மாபெரும் மனிதர்கள் இவங்க. அப்போ இவங்க வந்து எல்லா வகையிலையும் எல்லா தளத்திலையும் போற்றப்பட வேண்டியங்க, பாராட்டப்பட வேண்டியவங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அதனால தான் சீமான் சொல்றாரு, இதெல்லாம் நான் ஓட்டுக்காக நான் பேசுறேன்னு நினச்சின்னா நீ எனக்கு ஓட்டே போடாத, அது எனக்கு தீட்டாயிருந்தார். இது எவ்வளோ பெரிய, இன்னைக்கு எல்லாருமே பேசிட்டு என்ன பண்ணுவாங்க, எப்படியாவது ஒரு வகையில் அந்த வகையில் அந்த ஆளுங்களுடைய வாக்கை கவர முடியுமான்னு பார்ப்பாங்க. இவர் நான் இது வாக்குக்காகவே பேசலடா, அவங்களுடைய உண்மையான புகழாரத்தை புகழஞ்சலியை நம்ம செலுத்தி ஆகணும், அவங்களுடைய தொண்டுகள் என்னென்ன தொண்டுகள் செஞ்சுருக்காங்களோ அதை பூரா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணுங்கிறது ஒரு பெருமுனைப்பு இருக்குது. அப்படி எந்த கட்சியாவது இந்த மாதிரி வந்து ஒரு இதெல்லாம் என்ன சொல்ல வரேன்னா, இவங்கெல்லாம் சாதிக்கு அப்பாற்பட்டவர்கள். அவங்கள போய் நீங்கள் ஒரு சாதிக்குள்ளார போய் அடைச்சிக்கிறது வந்து எவ்வளோ பெரிய கோணப்பார்வையாக இருக்குதுன்னு பார்த்துக்குங்க நீங்கள். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப தவறுதலான பார்வை. அவர்கள் வந்து ஒரு பெரிய ஆளுமைகளாக தான் நம்ம பார்க்கணும். அவங்க சொன்ன கருத்துக்கள், பேசின பேச்சுக்கள், அவங்க எடுத்த சமூக முன்னேற்றங்கள்லாம் வந்து ஒடுக்கப்பட்டவர்கள் குரலாக ஓங்கி ஒழிச்சிருந்தா கூட அவங்க என்ன அந்த மக்களுக்காக மட்டும்தான் பாடுபட்டிருக்காங்களா?
இல்லை
எத்தனை படைப்புகளை கொடுத்துருக்காங்கல்ல, எவ்வளோ போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்கல்ல. சமூக நீதி இன்னைக்கு வாய்களையே பேசுறீங்களா, அவங்க பண்ணுனதுல ஒரு 10% பண்ண முடியுமா அவங்க? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து அரசியல் கடந்து, சாதி கடந்து, மதம் கடந்து உயர்ந்த மனிதர்களாக தான் நம்ம இவங்களெல்லாம் பார்க்கணுமே ஒழிய அவங்கள ஒரு வட்டத்துக்குள்ளார அடைச்சி இல்லை வந்து ஒரு பட்டியலின அடையாளமாக்கி இவங்களை பற்றி புகழ்ந்து பேசினா பட்டியலின வாக்கப்பூரா வாங்கிட முடியுமான்னு நினச்சா அது வந்து ஒரு அயோக்கியத்தனமான பார்வைன்னு தான் நான் பார்க்குறேன்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஓரணியில் திரளும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து தமிழகம் முழுவதும் பரப்புரை வந்து செஞ்சுட்டு வராங்க. மறுபுறம் வந்து தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஒரு புறம் வந்து பிரச்சாரங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு வராங்க. naam tamilar மட்டும் இந்த மாதிரி ஆடு மாடுகளுக்கான மாநாடு, முப்பெரும் விழா அந்த மாதிரி விடயங்களை வந்து கையில் எடுத்துட்டு வராங்க. இது வந்து ஓட்ஸா எல்லா கட்சிகளும் வந்து தேர்தல் நிற்கிறது வந்து ஓட்ஸாக கன்வெர்ட் ஆகணும், ஜெயிக்கணுன்ற ஒரு முனைப்போத பண்ணுற வேலைகள் தான். பட் naam tamilar அதுக்கு மாறா சில விஷயங்களை வந்து பண்ணிட்டு வராங்க. இந்த விடயங்கள்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு அணுகுமுறை இருக்கும். நம்ம இது வந்து கரெக்டு, இது வந்து தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஓரணியில் திரவங்கிறது அவங்க வந்து கட்சியினுடைய மெம்பர்ஷிப் சேர்த்துறாங்க. இதில் வந்து வேறு ஒன்றும் கிடையாது. கட்சியில் மெம்பர்ஷிப் டிரைவ். அப்போ வந்து மக்கள் குறையை தீர்க்கறதுல வந்து என்ன இருக்காங்க, மக்கள் குறையை வந்து 4.25 வருஷம் ஆச்சு இன்னைக்கு.
சார் மக்கள் குறையை தீர்க்கிறாங்கலாம் சொல்கிறாங்க.
இது நாள் வரைக்கும் உங்களுக்கு மக்கள் குறையே தெரியலையா?
4.25 வருஷத்துல தான் சார் இன்னும் 6 மாதம் 8 மாதம் தேர்தல் வருதுன்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ இது எதுக்காக பண்ணுறீங்க? நீங்கள் மெம்பர்ஷிப் டிரைவ் பண்ணுறீங்க. ஓரணியில் திரள்வோம். எதுக்கு ஓரணியில் திரளணும்? நீங்களே என்ன சொல்கிறீங்க, எங்களுக்கு 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்க ஏற்கனவேன்றீங்க.
அது பத்தல பல் தான்.
அப்போ வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய வாக்கு இப்போ மறுபடியும் வந்து நீங்கள் 2.5 கோடி வரைக்கும் அப்போ நீங்கள் எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து இதை சேர்த்துறீங்க? அப்போ எல்லா வீட்லேயும் போயிட்டு போன தடவை நீங்கள் சொன்னீங்களே உங்கள் வீட்லேயும் வந்து ஸ்டிக்கர் ஒட்டிட்டு போனாங்க ஓரணியில் திரள்வோம்ட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து இன்றைக்கி இப்போ நீங்கள் சேர்த்துங்க பண்ணுங்க எல்லாமே பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆனால் இதை வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணணும் இல்லை. ஓரணியில் திரள்வோம்னா எதுக்கு அந்த ஓரணியில் திரள்வோங்கிறத மட்டும் சொல்லணும்ல, எதுக்கு திரளணும்? அப்போ இந்த 4.25 வருஷம் நீங்கள் என்ன பண்ணுனீங்க? அப்போ அதில் கூட அந்த ஓரணியில் திரள்வோம்னு சொல்லிட்டு அந்த மக்களை போய் பார்க்குறாரு. மக்கள்கிட்ட போகிறதுக்கே வந்து ஸ்டாலின் பயப்படுறாரு, பின்னாடி போங்க பின்னாடி போங்கன்றாரு.
பின்னாடி போவோம்
இதா வந்து மக்களோட மக்களாக இருக்கிறதுக்கு உண்டான அடையாளம். இதையா நீங்க ஓரணியில எல்லாத்தையும் ஓரணியில் சொல்லிட்டு நீங்க மட்டும் மற்றவங்களான தீண்டத்தகாதவங்களா? அவர் தள்ளுங்க தள்ளுங்கிறார். பாத்தீங்களா அந்த வீடியோவை?
பார்த்தேன்,
இப்படி போங்க, பயப்படுறாரு, பக்கத்தில் போகிறதுக்கு பயப்படுறாரு, தள்ளி போங்க தள்ளி போங்கிறார்.
கொரோனா பீரியட் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
அப்படி உங்களுக்கு வந்து இருக்கு. நீங்க தான் மக்களோடு மக்களாக போய் சேரக்கூடிய ஆட்களா? நீங்க தான் மக்களை பூரா ஓரணியில் தேர்ந்து சேர்த்து நீங்க எதுக்காக சேர்த்தணும்? இன்னைக்கு ஓரணியில் எதை நோக்கி பயணிக்கிறீங்க? நீங்க அப்போ இதெல்லாம் கேள்வி கேட்க வேண்டியதில்லை. அதே மாதிரி நீங்கள் சொன்னது வந்து எடப்பாடியார் அவர்கள் பண்ணுறது வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம். அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை வந்து இன்னைக்கு தமிழக மக்களுக்கு வந்து திமுக ஆட்சியில் பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, மகளிருக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டில் 3 வயசு பெண்ணும் கற்பழிக்கப்படுறா, 80 வயசு பாட்டியும் கற்பழிக்கப்படுறாங்க. அப்போ வயசு வித்தியாசமே இல்லாமல் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, சட்டம் ஒழுங்கு வந்து அடியோட சீர்குலைஞ்சு கிடக்குது, இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது. இன்னைக்கு இந்த காலகட்டத்திலையும் சமூக நீதினு பேசினாலும் இந்த மேல் பாதி அந்த கிராமத்துக்குள்ளார கோயிலுக்குள்ளாரையே உள்ளார போக முடியாத அளவுக்கு இன்னும் பிரச்சனை இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இருக்குது. அப்போ மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், தமிழகத்தை வந்து இந்த திமுக மீட்கலாங்கிறது அவங்களுடைய ஒரு ப்ரோக்ராமாக இருக்குது. சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி மக்களுக்கு உண்டான போராட்டங்களை நடத்துகிறாரு. அந்த கல் இருக்கிற போராட்டம் ஆகட்டும், இந்த பஞ்சமி நில மீட்பு போராட்டங்கள் ஆகட்டும், இப்போ அந்த ஆடு மாடுக்கான மாநாடு ஆகட்டும், இப்போ மரம் செடி கொடிகளுக்காக பண்ணுறாரு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து இந்த மாதிரி பெரிய தமிழ் தலைவர்களை பற்றின புகழில் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறது. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான அணுகுமுறைகள் இருக்கும். நம்ம வந்து இது எதுவுமே வந்து இது தவறு அது சரின்னு சொல்ல முடியாது. பட் இந்த இடத்துல சீமான் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வித்தியாசமாக இருக்குது. மற்றவங்க செய்கிறத விடவே இது வந்து வித்தியாசமாக இருக்குது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு கூட இதை நான் வந்து ஓட்டுக்காக செய்கிறங்கிற மாதிரி தான், எனக்கு ஓட்டே போடாத, அது எனக்கு தீட்டுங்கிறார். அப்போ நான் வந்து இந்த வந்து எந்த இடத்துலையும் நான் வாக்குக்காக செய்யலை, என்னுடைய கடமை என்னவோ நான் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேச்சு. பட் இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சியாக இருக்கும்போது ஒவ்வொருத்தருடைய எண்ணமும் நோக்கமும் அந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை பெற்று அந்த நம்பிக்கையை வந்து வாக்காக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு தான் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களுடைய செயல்பாடுகளாக இருக்க முடியும். அப்படி தான் இருக்கவும் செய்யும். ஸோ ஒவ்வொருத்தரோட
ஆனால் சார் இதில் தான் சார் இப்போது திமுக அதிமுக வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக மக்களை வந்து அணுகுறாங்க, அவங்களோட பலத்தை வந்து யூஸ் பண்ணுறாங்க, போகிற இடங்கள்லாம் வந்து தொண்டர்கள் வர்றதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி இரு பெரும் துருவத்துக்கு மத்தியில் இவர் வந்து இப்படி வித்தியாசமாக பண்ணாதான் சஸ்டெயின் பண்ண முடியும்னு நினச்சி பண்ணுறாரா, இல்லை உண்மையால உணர்வுபூர்வமாக பண்ணுறாரான்ற ஒரு கேள்வியை வந்து வைக்கிறாங்கல்ல.
இல்லை, சீமானை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் விளையாடுறது வந்து 20-20 ஓவர் இல்லை, அவர் விளையாடுறது வந்து டெஸ்ட் மேட்ச். அவர் வந்து நீடித்து நிலைத்து நின்று நம்ம எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து ஒரு தனிப்பட்ட கட்சியாக தனிப்பெரும்பான்மையோட தமிழகத்தில் ஆட்சி எடுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து நம்ம விரும்பக்கூடிய தமிழ் தேசிய அரசியலை வந்து மக்களுக்கு வந்து கொண்டு போக முடியுது. அது அவருடைய அணுகுமுறை, அவருடைய கொள்கை, அவருடைய செயல் திட்டங்கள், அவருடைய வழி. அது வந்து வேறு யாரும் அவர் எடுக்கிற பாதை வந்து ரொம்ப கடினமான பாதை, ரொம்ப நீண்ட நெடிய கல்லும் முள்ளும் நிறைந்த பாதை. அதில் வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து அதில் பயணிக்க முடியுமானா கேள்விக்குறி தான். அந்த மாதிரி வழியில் பயணிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு ஒரு ரொம்ப கடினமான ஒரு எண்ணம் கொண்டவர்கள், தீர்க்கமான சிந்தனை கொண்டவர்கள்னால தான் அந்த இதில் போக முடியும். அதுக்காக வந்து இதே வழியில் தான் எல்லாரும் போகணுமா, எல்லா கட்சியும் போகணுமாங்கிற அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்கும், நெறிமுறைகள் இருக்கும். நம்ம வந்து அது தவறு இதுதான் சரின்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் கடைசியில் நீங்கள் என்ன வந்தீங்கனாலும் மக்களுக்கு நல்லது செய்கிறீங்களா, மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறீங்களா? இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களையறதுக்கான அரசியலாக இருக்கா, இல்லை மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தூண்டி விட்டு அதில் வந்து அரசியல் குளிர்காயறீங்களா? இதெல்லாம் தான் வந்து நம்மளை மாதிரி ஆட்கள் நம்ம பார்க்குறோம். மற்றபடி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்கும். அதை நம்ம வந்து இது கரெக்டு அது தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா கட்சிகளையுமே கடைசியில் எங்கே போய் நிற்போம்னா மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காக தான் போய் நிற்போம். அப்போ ஒவ்வொருத்தர் போகிற ரூட்டு வேறு வேறு, பட் சேரக்கூடிய இடங்கிறது வந்து ஒன்று தான்.
ஓகே சார், இப்போது தேர்தல் நெருக்கத்தில் வந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய தற்காலிக பிரச்சனை, அந்த பண நெருக்கடியை வந்து தீர்த்து தான் வந்து தேர்தலில் வந்து வாக்குகள் வாங்க போகிறோம், அந்த வாக்குகளுக்கு பணம் கொடுக்குறது தான் அப்படி சொல்கிறேன். ஸோ naam tamizhar வந்து அந்த மாதிரி தேவைகளை வந்து தற்போது இப்போ இருக்கக்கூடிய சூழலில் தீர்க்க முடியாத ஒரு கட்சியாக தான் இருக்காங்கன்ற பட்சத்தில் அது எப்படி தேர்தல் காலத்தில் வந்து இந்த மாதிரி போராட்டங்கள் மட்டும் அதை வந்து தீர்த்துறோம், அதை மக்கள் மனதை வந்து மாற்றிரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. இந்த விடயம் சாத்தியம் ஆகுமா சார்? பணத்தை தாண்டி வந்து வென்றுவிட முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் சாத்தியம் ஆகும்னு நினைக்கிறேன்.
கட்டாயமாக முடியும். என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி பணம் மட்டும், அதாவது இல்லை, பல கட்சிகளுக்கு நெறிமுறைகள் வழிமுறைகள் வேறு வேறு இருக்குதுன்னு சொன்னேன்.
ஏன்னா பல கட்சிகள் வந்து பின்னாடி போனதை பார்க்கணும்,
ஆனால் இந்த வாக்குக்கு பணம் கொடுக்கறது யார் கொடுத்தாலும் அது பச்சை அயோக்கியத்தனம், பச்சை அயோக்கியத்தனம். இது கொடுக்குறவங்களை மட்டும் நான் சொல்லலை, வாங்குற மக்களையும் சேர்த்து தான் நான் திட்டுறேன் நான். அப்போ வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆளுமைகள் எல்லாம் இத்தனை வருஷம் உங்களுக்காக போராடி எவ்வளவோ ஒரு அரசு, ஏன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அது அந்த அந்த வாக்குனுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுதான் அவன் வந்து 500க்கும் 1000க்கும் விற்பானா? அந்த வாக்குனுடைய பலம் தெரியுமா? அதெல்லாம் அந்த வாக்குனுடைய பலம் தெரிஞ்சனால தான் உங்ககிட்ட 1000 ரூபா கொடுத்து அவன் விலைக்கு வாங்கிட்டு போயிட்டு இருக்கான். பல லட்சங்கள் பொறுமான பல கோடிகள் பொறுமான முன்ன உள்ள வாக்கை ஒரு 500க்கும் 1000க்கும் இவன் விற்கிறானா, இவன் எவ்வளவு பெரிய மடையனா இருக்கணும் பணத்துக்கு வாக்கை விற்கிறவன். அப்ப அந்த மாதிரி வந்து யாரு வாக்குக்கு பணம் கொடுத்தாலும் அது பச்சை அயோக்கியத்தனம், யாரு ஓட்டு வாங்குறதுக்கு ஓட்டு போறதுக்கு காசு வாங்கினாலும் அது அதை விட பச்சை அயோக்கியத்தனம். அப்ப இந்த இடத்துல வந்து கொடுக்கறவனை விட வாங்குறவனை தான் நம்ம குற்றம் சொல்லணும். அப்ப நீங்க வந்து இந்த வாக்குரிமையை வந்து நீங்க வந்து என்ன வணிக பொருளாக்கிட்டீங்களா? வந்து உங்களுக்கு ஒரு 500 ரூபா கொடுத்தா அவனுக்கு வாக்கு, இன்னொருத்தன் 1000 ரூபா கொடுத்தாலும் அவனுக்கு வாக்கு, இன்னொருத்தன் வந்து 5000 ரூபா கொடுத்தானா அவனுக்கு உன் வாக்கு கொடுப்பியா? இது என்ன வியாபார பொருளா? உனக்கு வேணுங்கிற நேரத்தில் இதை வித்து சாப்பிட்டுக்கங்கிறதுக்காக அரசாங்கம் உங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்துருக்கு. அப்ப இந்த இடத்துல எனக்கு வாக்குக்கு காசு கொடுக்கறவனை விட வாக்குக்கு காசு வாங்குறான் பாருங்க, அவன் மேலதான் என்னுடைய குற்றச்சாட்டு அதிகமா இருக்கு. அப்ப அந்த வாக்குக்கு உண்டான பலம் என்னன்னு கூட தெரியலன்னா என்ன ஒரு குடிமகன்?
அது தெரியாமல் இருக்கணும் தான் சார் மக்களை வந்து மேம்படுத்தி வச்சுருக்காங்க.
அப்போ நீங்க ஒருத்தன் உங்களை முட்டாளாவே இருக்க வச்சுட்டு இருக்கான் அப்படின்னாக்கா நீங்க அதையும் நாம் தெரிஞ்சுக்காம நீங்க முட்டாளாவே இருக்கீங்கன்னா யாருடைய தவறு அது?
நம்மளோட தவறு
முட்டாள் ஆக்கிறவனுடைய தவறா, முட்டாளாவே இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவனுடைய தவறா?
முட்டாளாக இருக்கணும்னு நினச்சிருக்கிறோம்.
அப்ப இந்த இடத்துல சீமான் வந்து நான் வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறது அவளுக்கு royal salute, royal salute to Seeman. அது யார் வந்து நாங்க வாக்குக்கு காசை கொடுக்க மாட்டோம்னாலும் அவங்களுக்கு ராயல் சல்யூட். எனக்கு அப்ப இப்ப என்ன இது விலையா? அப்படி பார்த்தா இன்னைக்கு யார் வேணா வந்து இப்போ நீங்க அம்பானி அதானி அம்பானி அதானின்னு எதுக்கு முனையில பேசிட்டு இருக்கீங்களே, அப்ப அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்?
அவங்க நாச்சுக்கு வந்து ஒரு பொருளை வியாபாரமாக பண்ணுறாங்க, வியாபாரமாக ஒரு பொருளை விற்று லாபம் சம்பாதிக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வாக்குக்கு காசை கொடுத்து வாக்கை வாங்கி அந்த வாக்கை வச்சு ஆட்சிக்கு வந்து என்னத்தை பண்ண போறீங்க? நீங்கள் ஒரு 1000 ரூபாய் உங்களுக்கு நான் கொடுக்குறேன்னா சும்மா கொடுப்பீங்களா?
ப்ராஃபிட் வரணும் தான் எதிர்பார்ப்பாங்க.
அப்போ உங்ககிட்ட அந்த காசை கொடுத்த உடனே நீங்கள் வாக்கை கொடுக்குறீங்கன்னா அதை வச்சு எவ்வளோ தூரம் சம்பாதிக்கிறாங்கிற அந்த அடிப்படை அறிவு இந்த காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறவங்களுக்கு வேண்டாமா? அப்போ இந்த இடத்துல காசை வாங்கி கொடுக்குறவனை விட காசை வாங்குறவனை தான் நம்ம தப்பு சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் இருக்கு. அப்போ இந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லைன்னா என்ன இருக்கு?
நிச்சயமா
அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து எப்படி வந்து நாட்டை திருத்த முடியும்? அப்போ எல்லாருமே கொடுக்குறாங்கிறதுக்காக நானும் கொடுக்குறேன்னு சொல்லி சீமான் கொடுக்காம இருக்காரு பாருங்க, அதுதான் அவர்கிட்ட பாராட்டப்பட வேண்டிய விஷயம். நான் உனக்காக நிற்கிறேன், உனக்காக பேசுகிறேன், உனக்கே அதில் அக்கறை இல்லைன்னா எனக்கு என்ன? நீ 1000 ரூபாயை கொடுத்துட்டு 5 வருஷத்துக்கு நீ வந்து 10 லட்ச ரூபாய் நீ நஷ்டமாகணும்னு ஆயிக்கோ, உனக்கு அந்த 1000 ரூபாய் தான் பெருசாக தெரியுது, பண்ணிக்கோ. யார் நஷ்டம் இன்னைக்கு? சீமானுக்கு நஷ்டமா? காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறவனுக்கு நஷ்டமா? அப்படின்னா அந்த 1000 ரூபா வாங்குற பஞ்சம் பொழைச்சிருதா உனக்கு?
காசு வாங்கிட்டு
பஞ்சம் தெளிஞ்சிருதா?
ஒரு 2 நாள் போவார்.
மறுபடியும் போய் கை நீட்டிட்டு தானே இருக்கிறீங்க. அப்ப ஏதாவது வந்து எதுவுமே உனக்கு விடிவு காலம் இதுக்கு ஏதாவது இருக்கா? அப்ப அதனால தான் இன்னைக்கு கட்சி என்ன பண்றாங்க, நாங்க மாசமான 1000 ரூபா கொடுக்குறோம், நீங்க சொன்னீங்களே இந்த ஓரணியில் திரவம், இதுல இந்த இவங்க நடக்கிறாங்க இல்லையா, அது என்ன இன்னொரு கேம்ப் நடத்துறாரு முதல்வர், உங்கள் தொகுதியில் முதல்வர்
உங்களுடன் நான், மக்களுடன் நானும் உங்களுடன்.
மக்கள் உடல் நான். அப்ப அந்த மக்களோட நாளுங்களை பூரா அவங்க வர்றது 60-70% வந்து என்னன்னா இந்த 1000 ரூபாய் திட்டத்துக்காக வர அப்ளிகேஷன் தான். அதையெல்லாம் மக்கள் கொடுக்குறாங்க, அதை வாங்க கூட மாட்டேங்கிறார் முதல்வர், தொடக்கூட பயப்படுறார். அந்த பெண்கள் பூரா இருக்கிறாங்க, போங்க பின்னாடி போங்க பின்னாடி போங்கட்டு அதுக்கப்புறம் முன்னாடி போறார். இதுதான் மக்களுடன் முதல்வரா? மக்களை பார்த்தாவே பின்னாடி போ பின்னாடி போன்னு துரத்துறீங்க, நீங்க தான் மக்களோட மக்களா நிற்கக்கூடிய முதல்வரா? என்ன சரண்ராஜ் இது எவ்வளவு முரண்பாடுகள் பாருங்க. அப்ப இதெல்லாம் மக்கள் வந்து கவனிக்க வேண்டாமா? யார் நமக்காக வந்து உண்மையாலும் நமக்கு குரல் கொடுக்கக்கூடியவங்க என்ன இதெல்லாம் பார்க்க வேண்டாமா? ஸோ அப்போ இந்த மாதிரி வந்து வாக்குக்கு யார் காசு கொடுக்கலனாலும் அவங்கள வரவேற்கணும். நம்ம வாக்குக்கு காசு கொடுக்குற எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஓட்டு போகிறதுக்கு காசு வாங்குற எந்த மனிதனாக இருந்தாலும் அவங்கள நம்ம கடுமையாக குற்றம் சாட்டி ஆகணும்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சரண்ராஜ்.